ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமானோட பெருமைகளை சொல்கிறதே ரிஷிகளில் உயர்ந்தவரான உலகம் கொண்டாடக்கூடிய வேதவியாசராக இருக்கார். வேதவியாசராக இருக்கிறது மட்டும் இல்லை, உருவத்தில் மட்டும் இல்லை, அவர் செயல்லையும் அவர் என்னென்னலாம் சாதிச்சாரோ அந்த செயலும் சாதனையுமே இவர்தான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லித்து அடுத்த 904வது திருநாமம் சொல்கிறது ஓம் பர்யயோ நராய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, நான்கு புறமும் விருந்து நிறைஞ்சு இருக்கக்கூடிய சமஷ்டி ஜீவனான விராடு புருஷ வடிவம் அப்படின்னு. அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு, இந்த பூமிக்கெல்லாம் விராடு புருஷன் விராடு புருஷன் அப்படின்னு ஒரு பேர். அந்த விராடு புருஷன்னா என்ன அப்படின்னா, முன்னமே பார்த்தோம், சதுர் யுகங்கள்லாம் முடிஞ்சுறது, முடிஞ்சதுன்னா மகா பிரளயம் அப்படின்னு எல்லாம் லயமாயிடுறது, எல்லாம் போயிடுறது. அப்படி எல்லாம் ஊழிக்காலத்தில் உலகம் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் அடுத்த திருப்பி உடனே ஆரம்பிக்கிறதே, அப்போ திரும்பி படைக்கணுமே, எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணணும். அப்படி அந்த சமயத்தில் எப்படி இருக்கார் இந்த கடவுள் அப்படின்னு சிவபெருமான் 1000 தலை 1000 கை அப்படின்னு புருஷ சூக்தமே அப்படி தான் சொல்லு. சஹசிர சீருஷா புருஷா சஹசிராட்ச சஹசிரபாத் அப்படின்னு எல்லாமே ஆயிரக்கணக்கில். இங்கே ஆயிரம் ஆயிரம்னா வெறும் ஆயிரம்ங்கிற நம்பர் மட்டும் இல்லை, ஆயிரக்கணக்கான அப்படின்னு அர்த்தம். இப்படி ஆயிரக்கணக்கான தலை, ஆயிரக்கணக்கான கை, ஆயிரக்கணக்கான இந்த அவயங்களோட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வடிவமாக இருக்கிறத தான் விராடு ஸ்வரூபம், விராடு ஸ்வரூபம், விராடு புருஷன் அப்படின்னு சொல்லப்படுறது. அது யாரு அப்படின்னு பரம்பொருளான சிவபெருமான் தான். இப்போ ஆயிரக்கணக்கான தலை, ஆயிரக்கணக்கான கால், ஆயிரக்கணக்கான கண் அப்படின்னா இதுக்கு உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. எத்தனை ஜீவராசிகள் இருக்குது, அத்தனைக்கு அத்தனை கால் இருக்கே அப்படின்னா அத்தனை காலும் இவரோடது தான். இத்தனை ஜீவராசிகள் இருக்கா, அத்தனை பேருக்கும் கண்ணு இருக்கே, அவ்வளவு கண்ணு இருக்குது, அத்தனை கண்ணும் இவர் தான்.
இப்படி பலவிதமான வடிவங்களில் இவர் விரிஞ்சு இருக்கிறது. ஒன்றா இருக்கக்கூடிய பரம்பொருள் பலவிதமான நாம உருவங்களில் விரிஞ்சு இருக்கிறத தான் விராடு புருஷன். அது அத்தனையும் எங்கே தாங்கி நிற்கணுமே, ஏதோ ஒரு இடத்துல இருக்கே, அது அத்தனையாவும் இருக்கக்கூடியவர். அதனால தான் இவருக்கு பரியையோ நராய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அது எப்படி இருக்குன்னா நாலா பக்கமும் விரிஞ்சிருக்கு, இதுக்கு எல்லையே இல்லை. எல்லா பக்கமும் திரும்பின பக்கம்லாம் இது ஏதோ ஒவ்வொரு ஜீவராசிகள் இருந்துன்னு தானே இருக்குது, ஏதோ ஒவ்வொரு சாமான் இருந்துன்னு தானே இருக்குது. அப்படி எல்லா இடத்துலையும் நான்கு புறமும் விரிஞ்சு இருக்கக்கூடிய விராடு ஸ்வரூபம். இப்படி ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட சக்திமானாக இருக்கணும், ஆற்றல் உடையவராக இருக்கணும். அதனால்தான் இணையற்ற ஆற்றல் கொண்டவர் அப்படின்னு. சும்மா இப்படி ஒரு வார்த்தையிலால நாமங்கள்னாலெல்லாம் இது அவரோட இந்த சக்தியை அவரோட பெருமையை சொல்லிடவே முடியாது. அதனால் அப்படி இணையற்ற ஆற்றல் உடையவராக இருக்கார் அப்படின்னு இந்த 904வது நாமம் சொல்கிறது. அடுத்து 905வது நாமம் என்ன சொல்கிறது அப்படின்னா ஓம் ருதவே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. ருது ருதுன்னா பருவ காலம், பருவ காலத்துக்கு பேர் ருத்துன்னு பேர். இந்த காலங்களை எப்படி ஒரு வருஷத்தை 6 ருத்துவாக பிரிச்சிருக்கு, 6 பருவ காலங்கள் மாறி மாறி வருது ஒவ்வொரு வருஷத்துலேயும். அது என்ன அப்படின்னா வசந்த ருது அப்படின்னு முதல்ல ஆரம்பிக்கிறது. சித்திரை மாதம் வைகாசி மாதம் அப்படிங்கிற 2 மாதத்தில் வசந்த ருது அப்படின்னு பேர். இந்த வசந்த ருது அப்படின்னா இளவேநீர் காலம் அப்படின்னு பேர். அந்த இளவேநீர் காலத்தில் தான் மரங்கள்லாம் அப்படியே பச்சை பசேன்னு இலைகளெல்லாம் புதுசாக எல்லாம் உருவாக்கிண்டு பூக்கள்லாம் நிரம்பி அப்படி ரொம்பவே பார்க்கவே அழகாக இருக்கும். அந்த சமயத்தில் ரொம்ப நமக்கு குளிரும் இருக்காது, ரொம்ப வெப்பமும் இருக்காது, ரொம்ப ஹிதமாக இருக்கும். அதனாலே இளவேநீர் காலம் அப்படின்னு மகான்களோட நடவடிக்கையை பற்றி சொல்கிறதே, அவர்களோட பெருமையை சொல்கிறதே எப்படி சொல்லியிருக்குனர், வசந்தவத் லோகஹிதம் சரந்தா சாந்தா மகாந்தோ நிவசன்னிசந்தா வசந்தவத்து லோகஹிதம் சரந்தா அப்படின்னு. அந்த சாதுக்கள் நல்லவர்கள்லாம் எப்படி இருப்பானர், வசந்த காலம் இந்த 6 ருத்துவிலேயே வசந்த காலம் தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது, ஹிதமானது. கிருஷ்ணன் கீதையிலையும் அப்படி தானே சொல்கிறார், ருதூனாம் குசுமாகரஹா அப்படின்னா, குசுமாகரம் அப்படின்னு எதுக்கு அதுக்கு பேர் அப்படின்னா, அப்போ தான் நிறைய பூத்து குலுங்கும் எல்லா மரங்கள்லையும் எல்லா செடி கொடிகள்லையும். அதனால் நான் காலங்களில் வசந்தமாக இருக்கேன் அப்படின்லாம் அவரும் சொல்கிறார் இல்லையா, தன்னோட பெருமையை சொல்கிறதே. அப்படி அந்த ருத்துக்களில் ரொம்ப ஹிதமானது. அதை மாதிரி சாதுக்கள்லாம் உலகத்துக்கு இருப்பாளாம், உலாவுவா அப்படின்னு சொல்கிறது. அதனால தான் சிவபெருமானுக்கும் இந்த நாமம் அமைஞ்சிருக்கு.
அப்படி முதல் ருது வசந்த ருது அப்படின்னு இளவே நிற்காலம், இது சித்திர வைகாசியில் இருக்குது. அடுத்தது ரெண்டாவது கிரீஷ்ம ருது அப்படிங்கிறது. இது என்ன அப்படின்னா முதுவேநீர் காலம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் கொஞ்சம் என்னென்னா ஹாட்டாக இருக்கும் சம்மர். இது ஆனி ஆடி. அடுத்தது வருஷ ருது அப்படிங்கிற மாரிக்காலம், மழைக்காலம். இது ஆவணி புரட்டாசி மாதம். அடுத்தது சரத் ருது அப்படிங்கிறது. இந்த சரத் ருது தான் கூதிர் காலம் அப்படின்னு சொல்லுவா. ஐப்பசி கார்த்திகை மாதம் இந்த சரத் ருது. அஞ்சாவது ஹேமந்த ருது. இந்த ஹேமந்த ருதுன்னா முன்பனி காலம். அது எப்போ? மார்கழி மாதம், தை மாதம். எடுத்தோடனே காலங்காலத்திலே பனியெல்லாம் பெய்கிறது இல்லையா, அதனால் இந்த முன்பனி காலம் மார்கழி தை. கடைசியில் ஆறாவது சிசிர ருது அப்படின்னு பின்பனி காலம் அப்படின்னு சொல்லுவாள், இல்லை இலையுதிர் காலம் அப்படின்னு சொல்லுவாள். அது மாசி பங்குனி. அந்த மாதத்தில் பார்த்தேன்னா எல்லா மரமும் அப்படியே மொட்டையாக இருக்கும். அத்தனை இலைகளையும் பழுத்து உதிர்ந்து போயிடும். இப்படி உதிர்ந்து போனாதான் அடுத்தது உடனே பின்னால் இந்த சிசிர ருதுக்கு அடுத்தது என்ன ஆரம்பிக்க போகிறது? வசந்த ருது. அப்போ அத்தனையும் புதுசாக துளிர்த்து பூத்து ஜம்முன்னு பச்சை பசேர்னு இருக்கும். இப்படி ஆறு விதமான காலம் வருது இல்லையா இந்த ருத்து பருவங்கள். இந்த ஆறு ருத்துக்களாகவும் இவரே இருக்கார். அதனால ரிதவே நமஹா அப்படின்னு சொல்லித்து. அடுத்தது 906வது திருநாமம் ஓம் சம்வத்சராய நமஹா அப்படின்னு இருக்கு. சம்வத்சரம் சம்வத்சரம்னா வருஷம். இந்த ஒரு வருஷத்தில் எத்தனை ஆறு பருவங்கள் வருதுன்னு முன்னால் முதல் நாமத்தில் சொல்லித்து, அடுத்தது இந்த ஆறு பருவங்களும் சேர்ந்த வருஷமாக இவரே இருக்கார் அப்படின்னா காலரூபியாக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த 906 மட்டும் இல்லை, இதுலேருந்து ஆரம்பித்து வரிசையாக காலக்கணக்கெல்லாம் சொல்ல போகிறது. இது அத்தனையாமும் இவர் தான் இருக்கார் அப்படின்னு. இப்போ வருஷமாக இருக்கார் அப்படின்னு சொல்லித்து, அடுத்தது 907வது நாமம் சொல்கிறது ஓம் மாசாய நமஹா அப்படின்னு இருக்கு. இப்போ சம்பத்சராய நமஹா வருஷமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாதம் எனும் காலரூபியாக இருக்கார் அப்படிங்கிறது. அடுத்தது 908ல் ஓம் பக்ஷாய நமஹா அப்படின்னு இருக்கு. பக்ஷம் அப்படிங்கிற காலரூபியாக இருக்கார். அடுத்தது 909ல் சங்கியா சமாபனாய நமஹா அப்படின்னு இருக்கு. இந்த ருதுக்கள்லாம் முடிவிடம் இருக்கோ இல்லையோ, அதைத்தான் சங்கியா சமாபனம் அப்படின்னாக்க சங்கிரமணம் சங்கிரமணம் அப்படின்னு சொல்கிறோம். அதைத்தான் அமாவாசை பௌர்ணமி அப்படின்லாம் மாதத்தில் 2 தரம் வருதே, இதெல்லாம் இந்த வடிவமாக இருக்கார். 910ல் ஓம் காலேபியோ நமஹா அப்படின்னு இருக்கு.
இப்போது டயத்தெல்லாம் எப்படி நாம் கணக்கிடுறோம் அப்படிங்கிறத சொல்ல போகிறது. இது கலை அப்படின்னு காலத்திலோட ஒரு சின்ன பகுதி இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு வரிசையாக சொல்லிட்டு வரப்போகிறது. இதில் என்ன முக்கியமான தத்துவம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் உலகம் அப்படின்னாலே ரெண்டுத்துக்குள்ளே அடக்கம். அது என்ன அப்படின்னா இடம், காலம். அதை தான் ஆங்கிலத்தில் டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படிங்கிறா. இதுக்குள்ளே தான் எல்லாமே அடங்கியிருக்கு. இந்த டைம் ஸ்பேஸுங்கிற இந்த ரெண்டுத்துக்குள்ளே தான் எல்லாம் அடங்கியிருக்கு. அப்போது இந்த டைம் அண்ட் ஸ்பேஸுங்கிறது எங்கேருந்து வந்தது, எப்படி இதெல்லாம் உருவாச்சு அப்படின்னா, அது எல்லாம் பரம்பொருளான அந்த சிவபெருமானோட வடிவம், அவரால் உருவாக்கப்பட்டது, அவரே அதுதான். அப்படிங்கிறதுனால தான் இதை வருஷமாகவும் நீ தான் இருக்க, மாசமாகவும் நீ தான் இருக்க, இன்னும் அமாவாசை பௌர்ணமிங்கிற இந்த சங்கிரமணமாகவும் நீ தான் இருக்க, இப்படி வரிசையாக அதனால தான் சொல்லிட்டு வருது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நமது முன்னோர்கள்லாம் இதை எப்படியெல்லாம் இந்த கால அளவையெல்லாம் நிர்மாணம் பண்ணியிருக்கா, இதெல்லாம் எங்கேருந்து எப்படி வந்தது? யாரோ ஏதோ ஒருத்தர் முதல்ல இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கணுமோ இல்லையோ, ஆரம்பிச்சிருக்கணுமோ இல்லையோ, முதல்ல அவர்களுக்கு தோணி இருக்கணுமே, இப்படி காலத்தை பிரிக்கணும், இப்படி இடத்த பிரிக்கணும் அப்படின்னு எல்லாம். இந்த நாடு அந்த நாடு இந்த இடம் அந்த இடம்லாம் சொல்கிறோம். யார் இதுக்கெல்லாம் எல்லை கட்டி எப்படி பிரித்தா எப்படி தெரியும்? அதை போல் அந்த கால அளவை முறையில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 7 விதமான அளவை முறைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் எண்ணல், நாம் என்ன பண்ணோம், கவுண்ட் பண்ணுறோம், 1 2 3ன்னுலாம் எண்ணுறோம் இல்லையா, இது ஒரு அளவை. அடுத்தது நிறுத்தல் அப்படின்னு கிலோ கணக்கில் இருக்குது, 100 கிராம் இருக்குது, 500 கிராம் இருக்குது, 1000 அப்படின்னு நிற்கிறோம். அடுத்தது முகத்தல் அப்படின்னு முகத்தால் அளக்கிறோம், மொண்டு மொண்டு அளக்கிறோம் இல்லையா, அதுதான் முகத்தல் அளவைன்னு பேர். படி, ஆழாக்கு இதெல்லாம் சொல்கிறோமே இப்படி. அதே மாதிரி நாலாவது நீட்டல், இத்தனை மீட்டர் இருக்குது, அத்தனை சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்லாம் நீட்டல் அளவை. அஞ்சாவது பெய்தல் அப்படின்னு, பெய்தல்னே ஒரு அளவை உண்டு. அதாவது அந்த கடிகாரத்தெல்லாம் மண் கீழே விழறதெல்லாம் பார்த்தா அது கீழே பெய்யறது இல்லையா, அதை வச்சுட்டு அளக்கிறது. ஆறாவது தெரித்தல் அப்படின்னு, ஏழாவது சார்த்தல். இப்படி 7 விதமான அளவு முறைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவு முறைகளெல்லாம் விவரத்தை தான் இந்த வரிசையாக இந்த நாமங்கள்லாம் சொல்லிகிட்டே வருது. அதில் கலாபியோ நமஹ அப்படின்னு 910வது நாமம் சொல்லித்து இல்லையா, அப்படின்னா கலைகள் எனும் காலத்தின் சிறுபதி இருக்கிறதே அந்த டயத்தை ரொம்ப சின்ன மைன்யூட்டாக பிரித்தது தான் அந்த கலைன்னு பேர். அடுத்தது 911 என்ன சொல்கிறது, ஓம் காஷ்டாபியோ நமஹ அப்படின்னு இருக்கு. அதை விட அடுத்தது பெருசு காஷ்டம் அப்படிங்கிற அளவு. அடுத்து 912 ஓம் லவேபியோ நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. லவம் அப்படிங்கிற அந்த அளவாக இருக்கார். 913 ஓம் மாத்ரேபியோ நமஹா அப்படின்னு இருக்குது. மாத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவாக இருக்கார். இப்படியே சொல்லிட்டு போகிறது. அடுத்தது 914 ஓம் முகூர்த்தாக க்ஷபாபியோ நமஹா அப்படின்னு இருக்குது. இதோட பொருள் என்னென்னா முகூர்த்தம், அதில் வந்து பகல் இரவு இப்படிலாம் காலப்பகுதியாக இருக்கார். அடுத்து 915 க்ஷணேபியோ நமஹா அப்படின்னு, க்ஷணம் அப்படின்னா ஒரு நொடி அப்படிங்கிறமே, இப்படி வரிசையாக சொல்லிட்டு வருது. இன்னும் பின்னாலேயும் சொல்ல போகிறது. இதை சின்ன இந்த கலையிலேருந்து ஆரம்பித்து எப்படி பிரம்மாவோட ஆயுள் வரைக்கும் இந்த கால அளவை சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நாமங்களில் அரண்நாமத்தில் வருஷப்படுத்தி சொல்லிட்டு வருது. இந்த 906லேருந்து பார்த்தோம் அப்படின்னா வரிசையாக 920 வரைக்கும் என்னென்ன அளவெல்லாம் இருக்குது, கால அளவெல்லாம் இருக்குது, இடத்தோட அளவு இருக்குது, அந்த அளவெல்லாம் இவர்தான், இவரோட வடிவம் தான். அப்படின்னா இப்படி ஒரு மைனூட்டாக ஒரு மைக்ரோ லெவல் அப்படின்லாம் சொல்லுமே, அப்படி துல்லியமாக கணக்கிட்டு சொல்கிறாப்புல இருக்குது. அப்படி சொன்ன கணக்கெல்லாம் இன்னி வரைக்கும் தப்பாக தான் இருக்குது. அதுதான் அங்கே ஆச்சரியம். அது தவறாகாத இருக்கே அப்படின்னா இவ்வளவு திறமையாக இவ்வளவு காலத்தை அளந்து ஒருத்தர் சொல்கிறாப்புல இருக்குது அப்படின்னா அது எப்பேற்பட்ட சக்திமானாக இருக்கணும். அதுதான் அவரோட சிவபெருமானோட பெருமை. அதனால தான் அந்த வடிவமாக இவர் இருக்கான்னு இந்த அரண்நாமம் சொல்கிறது. அப்படி பெருமையுடைய அவரோட இன்னும் பல பெருமைகளை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.